ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா டெய்லியும் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்ப்போங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூண்டே பிடிக்காது, அதனுடைய ஸ்மெல் வந்து பிடிக்கவே பிடிக்காது. அது எதுக்கு அப்படின்னா அது அதனுடைய இதை பார்த்தாலே வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி மாதிரி வரும். அதை அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இன்னுமே கொஞ்சம் மாற்றிக்கோங்க. பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க, நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது வந்து அவங்களுக்கு தெரிய நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த பூண்டில் எந்த வகையில் அந்த பூண்டை வந்து நீங்கள் வந்து எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாம அப்படியே கிடைக்குங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த பூண்டுங்க. ஒரு மூணு பல் இல்லைன்னா நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து மேலே உள்ள தோலை வந்து எடுத்துருங்க. இதை வந்து தோசை தவாவில் போட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேனில் ஊற வச்சு சாப்பிடலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாலில் வேக வச்சும் குடிக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு அதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படியே கிடைக்குங்க. இந்த மூணு முறையில் ஏதாவது ஒரு முறையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது பூண்டு வந்து உங்களுக்கு ஸ்மெல்லே வராது. விரும்பி வந்து நீங்கள் எடுத்துக்கிடுவீங்க. பூண்டு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காதவங்க விரும்பி எடுத்துக்கிடுவீங்கங்க. பூண்டு சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதனுடைய ஆரோக்கியமும் வந்து ரொம்பவே வந்து நமக்கு நிறைய கொடுக்கக்கூடியது சுட்ட பூண்டுங்க. இந்த பூண்டு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், சர்க்கரை நோய், இந்த மூணு நோய்கள் இல்லை அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியமாக தாங்க இருக்கிறோம். ஆனால் இந்த காலத்தில் வீட்டில் ஒருத்தருக்கு இந்த மூணு நோய்களில் ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யுது. உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் பூண்டு சாப்பிட்டாலே போதுங்க. இந்த பூண்டு இந்த பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா டயாசல்ஃபைட் மற்றும் அல்லிசின் அப்படின்ற முக்கியமான வேதிப்பொருள் இருக்குதுங்க. இது உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துங்க. இதய நோய் இருக்கிறவங்க இந்த வந்து பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. டாக்டர்ஸ் டாக்டர்ஸே வந்து சொல்லுவாங்க பூண்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பிறகு நீங்கள் வந்து சுடுதண்ணி குடிச்சிருங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த பூண்டில் தமனிகளில் உண்டான அடைப்பை போக்கக்கூடிய தன்மைகள் வந்து இந்த பூண்டில் இருக்குதுங்க. ரத்த உறைவதையும் தடுக்கும். குறிப்பாக இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். அதனால் இதயத்தோட ஆரோக்கியம் வந்து மேம்படுங்க. இதயம் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவுங்க. நீங்கள் பூண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது. சர்க்கரை நோய் இல்லாத வீடே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். வீட்டில் ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் வந்து இப்போ வந்து இருக்க தான் செய்யுது. சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லியும் வந்து சுட்ட பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். டைப் டூ வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க பூண்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பூண்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தாலே போதுங்க.
நம்மளோட உடம்புல எலும்புகள் வந்து ரொம்பவே அவசியமான ஒன்றுங்க. ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லைன்னா வேறு சில குறைபாடுனால நம்ம உடம்புல எலும்பு தேய்மானம் அடைஞ்சு வலுவிழுந்து முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திடும். மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் இருக்கிறதுக்கு இந்த நீங்கள் பூண்டை சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதை நீங்கள் சுட்டு சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல ஒவ்வொரு எலும்பும் இரும்பை விட உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. ஆண்களுக்கு பல வகைகளிலும் அற்புதம் செய்யக்கூடியது சுட்ட பூண்டு. இந்த சுட்ட பூண்டுல ஜெனிலியம் மற்றும் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுட்ட பூண்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அது போக நீங்கள் பூண்டை எடுத்துக்கிறதுனால ஆண்மை குறைபாடு உள்ளவங்க, தாம்பத்திய உறவுல நாட்டமே இல்லாதவங்க, ஹார்மோன் குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஏழு பல் பூண்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன் உற்பத்தி பெருகும், பாலியல் உணர்வு தூண்டப்படும், தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியுங்க. நரம்பு தளர்ச்சி குறைபாடுகளை போக்கி ஆண்மை குறைபாடுகளை வந்து உங்களுக்கு நீக்கி கொடுக்கும் இந்த பூண்டுங்க. நீங்கள் சுட்ட பூண்டு எப்படினாலும் எடுத்துக்கலாம். பூண்டை வந்து சுட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து தேனில் கலந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாலில் வந்து வேக வச்சு கூட குடிக்கலாங்க. எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஆண்மை தன்மை வந்து உங்களுக்கு அதிக அளவு எடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பெண்களுக்கு நன்மை செய்ய வல்லதுங்க இந்த பூண்டு. சில பெண்களுக்கு அவங்க அந்தரங்க உறுப்பில் தொற்று கிருமிகள் உண்டாகி சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலும் அரிப்பும் ஏற்படும். இந்த மாதிரி தொற்று கிருமிகள் உள்ளவங்க ஏழு பல் சுட்ட பூண்டு எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணி குடித்தாலே போதும். அதை சாப்பிட்டுட்டு ஏழு பல் சுட்ட பூண்டு எடுத்து சாப்பிட்டுட்டு நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி குடிங்க. தொற்று கிருமிகள் நீங்கி சிறுநீர் கழிக்கும் போது எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பெற்ற தாய்மா தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் டெய்லியும் காலையிலையும் நைட்டையும் பூண்டை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு தாய்ப்பால் சுரக்கும். அந்த தாய்ப்பால் கொடுக்கு குடிக்கிற அந்த குழந்தைக்கும் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும், குழந்தையோட மூளை வளர்ச்சி சிறப்பாகும், தசை வலுவாகும், எலும்புகள் உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறும். கண் அழுத்த பிரச்சனை, கண் பார்வை தெளிவின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னா டெய்லியும் வந்து நீங்கள் பூண்டு வந்து எடுத்துக்கிட்டது நல்லதுங்க. தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு வறுத்த பூண்டு, நல்லா சுட்ட பூண்டு சாப்பிட்டு பாருங்கள். அது உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும், கண் பார்வை வந்து தெளிவாக்கும். பல் பிரச்சனை இருக்கிறவங்களும் வந்து இந்த பூண்டை வந்து எடுத்துக்கலாங்க. பூண்டை நல்லா மென்று சாப்பிட்றதுனால பல் வலி நீங்கும், பல் சொத்தை சரியாகும், பல்லில் உள்ள அந்த பாக்டீரியாக்கள் புழுக்கள் எல்லாமே நீங்கி பல்லு பார்த்திங்கன்னா உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. பல் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. பூண்டு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே கிருமி நாசினி ப்ராப்பர்ட்டி இதில் நிறைய இருக்குதுங்க. சிலருக்கு வாதத்தன்மை வந்து அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வாயு தொல்லையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். குடலில் பூச்சி தொந்தரவு உள்ளவங்க, செரிமான கோளாறு உள்ளவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் காலையில் எழுந்ததும் ஏழு பல் வறுத்த பூண்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு வந்து சுடுதண்ணி குடிச்சிருங்க, போதுங்க. வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிருங்க. உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களும் டெய்லியும் வந்து பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.